வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு rahul gandhi யை பற்றியெல்லாம் உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நீங்களாம் ஒரு இந்தியரா, நமது இந்திய சீன எல்லை குறித்து நீங்க பாட்டு கருத்து சொல்றீங்க, இந்த modi அரசாங்கம் குறித்து விமர்சிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கு. சீன எல்லை குறித்து அவர் ஒரு 2022 சொன்ன கருத்துக்கு கடுமையான கண்டனத்தை உச்சநீதிமன்றம் நீங்களாம் ஒரு இந்தியரா அப்படின்னு rahul gandhi யை பார்த்து கேட்டிருக்கு. கண்டிப்பா அதுக்கு rahul gandhi பதில் சொல்வாரு, நீதிமன்றத்தில் அவர் பேசுவார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு ஊடகவியலாளரா, ஒரு இந்திய குடிமகனா நம்ம சில கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கு. யாரிடமும் யார்கிட்ட நம்ம கேள்வியில கேட்டு வைப்போம், கேட்க வேண்டியவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வந்தா போதும். சே, bihar ல நீங்க 7.5 லட்சம் 6.5 லட்சம் வாக்காளர்களை நீக்குறீங்க, தேவையானதை சேர்க்குறீங்க, தமிழ்நாட்டுல தேவையில்லாம வட இந்தியர்களை சேர்க்குறீங்கன்னு ப. சிதம்பரம் வரையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த தேர்தலில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக நம்ம எல்லா ஊடகங்களையும் செய்திகள் வருது, அது ஆதாரம் கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நிலையில் ஒரு விஷயம் நடக்குது. இதை நீதிமன்றமே சுமோட்டோவா எடுத்து செஞ்சா ரொம்ப நேர்மையா இருக்கும், ரொம்ப சரியா இருக்கும்னு ஒரு இந்திய குடிமகனாக ரொம்ப தாழ்மையான என்னுடைய வேண்டுகோள். நான் என்ன மேட்டர்னு சொல்லிடுறேன். bihar ல என்ன தெரியுமா நடந்திருக்கு? அதாவது bihar இன் திகா சட்டமன்ற தொகுதியில் ஒரு வீடு இருக்குங்க. இந்த பழைய பேய் படத்துலலாம் ஒரு நம்பர் கொடுத்து இந்த நம்பர் வந்து ரொம்ப ஆபத்தான நம்பர் அப்படிங்குவாங்க. அப்புறம் அந்த சில பேருக்கு இந்த சைத்தான் நம்பிக்கை உண்டு, இந்த RRR 666 சைத்தான் நம்பர் அப்படி, இதெல்லாம் பேய் வீடு, இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் எல்லா இதுலேயும் உண்டு. சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க இந்த வீடு 13ஆம் நம்பர் வீடு அப்படிங்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு காமெடி நடந்திருக்குங்க. காமெடியா டிராஜடியா அதை சொல்லி சிரிக்கவா அழுகவா தலையில அடிச்சுக்குவான்னு தெரியல. bihar ல திகா சட்டமன்ற தொகுதியில் 107ஆம் நம்பர் வீடு. நான் சொல்ற மாடுலேஷனை கவனிங்க, 107 107ஆம் நம்பர் வீடு. அப்படியா வீட்டுல என்னதான் இருக்கா தெரியுமா? அந்த வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க நான் பேர் மட்டும் வாசிக்கிறேன். சிங், சதாய், ஆலம், யாதவ், திவாரி, மிஸ்ரா, சின்ஹா, திரிபாதி, கௌதம், சித்திக், அன்சாரி, முஸ்தபா, பஸ்வான். ஒரே வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு மிகப்பெரிய சமத்துவபுரமோ, ஒரு குடும்பமே சமத்துவபுரமா இருக்கே, எப்படியா? சிங் இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, பிராமின் இருக்கிறாங்க, சின்ஹா இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, பஸ்வான் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறாங்க, எல்லாரும் கலந்து ஒரு வீடு. கிட்டத்தட்ட ஒரு இதுல வந்து 11 சாதியோ 12 சாதி கலந்து ஒரே வீட்டு குடும்ப உறுப்பினரா இருக்காங்களாம். இந்திய வேர்ல்டு ரெக்கார்டுங்க இது. இப்படி ஒரு சமூகம் அமையணும்னு தான் பெரியார் அம்பேத்கர்லாம் விரும்பினாங்க. இப்படா இது ஒரே குடும்பத்துல இத்தனை பேரு, 16 பேர், 16 பேரும் வேற வேற சாதி, வேற வேற மதம், 3 மதமும் இருக்கு ஒரு குடும்பத்து bihar ல இப்படி வாழ்றாங்க. bihar வந்து அவ்வளவு புரட்சிகர பூமியா?
அவ்வளவு மாற்று சிந்தனை உள்ள ஒரு அமைப்பா, முற்போக்கான இடமா அப்படின்னு பார்த்தா bihar ஏ மிரண்டு போய் நிற்கிது. தேர்தல் ஆணையம் ரொம்ப அப்பட்டமா செஞ்ச மோசடி. தேர்தல் ஆணையம் இதற்கு பதில் சொல்லி ஆகணும். நீங்க தானே சார் எங்களுக்கெல்லாம், நீங்க தேர்தல் ஆணையத்துல இவன் சிட்டிசனா, இவன் வாக்காளரா, இவன் தமிழனா, இவன் பீகாரியா, நீ பங்களாதேஷ் ஓடணும், நீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வர்றாங்க, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தருவோம், உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா, ஆஹா செல்லா செல்லா, ஆதார் கார்டு இருக்கா, அதெல்லாம் இந்தியன் சிட்டிசன் கணக்கில் வராதுப்பா ஓட்டு போடுறதுக்கு. ஆதார் கார்டு நீங்க தானேப்பா முக்கியம், நீங்க சேர்க்காதவெல்லாம் பேங்க்ல சேர்த்துக்கோங்க, நீங்க இப்ப அதை வச்சுட்டு ஓட்டு போட முடியாதுங்கிறீங்க, ரேஷன் கடை வச்சுட்டு நீ தமிழன் இல்லை இந்தியன் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நார்த் இந்தியன்ஸ் வந்து அவன் எந்த அடிப்படையில இங்க வரானே தெரியல, அவன் இங்க வந்து அவன் இங்க புலம்பெயர் தொழிலாளியா இருக்கான், அவனுக்கு நீங்க உடனே பௌத்த அச்சா அம்மா இந்தா ஓட்டு போடு, நான் தாமரை வரைஞ்சிருக்கோம் போய் ஓட்டு போடு அப்படின்னு கொடுக்குறாங்க. அங்க bihar லேயே பிறந்து வளர்ந்தவனை அடிச்சு விரட்டுறாங்க, உன்கிட்ட தேவையான டாக்குமெண்ட் இல்லையப்பா அப்படின்னு விரட்டுறாங்க. அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு குடும்பத்துல 3 மதம் 11 சாதி அடங்கிய 16 பேர் ஒரு வீட்டுல இருக்கிறாங்களாம் இப்படின்னு தேர்தல் ஆணையம் லிஸ்ட் கொடுத்துருக்கு. அது ஆதாரத்தோடு வெளியிட்டு இருக்காங்க. இப்ப நான் வெளியிடுறத பாருங்க, நான் வெளியிடுறேன் பாருங்க, இந்த ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. இந்த இது இப்படி வெளியிட்டு இருக்காங்க. இவங்க யாருமே யாருக்குமே சம்மந்தம் இல்லாதவங்க. அந்த வீட்டுல இருக்கிற 16 பேர்ல யாரு யாருக்கும் அக்கா கிடையாது, யாரு யாருக்கும் அண்ணன் கிடையாது, யாரு யாருக்கும் அப்பா அம்மா ஒய்ஃபு ஹஸ்பண்ட் எவன் சம்பந்தமே இல்லாத குரூப்பு. இவங்கள ஒரு வீட்டுல அடைச்சு இவங்க இந்த அட்ரஸ்ல தான் இருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யார் இவர்கள்? அங்க ஆல்ரெடி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவன அடிச்சு வெளியே பத்தி நீ ரோஹிங்கியா முஸ்லீம், நீ பங்களாதேசி, நீ அவன் இவன் வந்தேரி அப்படி இப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம bihar ல ஒரு வீட்டு நம்பர், அந்த வீட்டு நம்பரை வந்து லைஃப்ல யாரும் மறக்காதீங்க. அந்த வீட்டு நம்பரை நம்ம அந்த தேர்தல் முடிவு வரையும் வரையக்கூடாது. bihar திகா சட்டமன்ற தொகுதியில் 107ஆம் நம்பர் வீடு, 13ஆம் நம்பர் வீடுன்னு ஒரு இங்கிலீஷ் படத்தை டப்பிங் பண்ணி ஒரு பேய் படம் வந்துச்சு தெரியுமா? அது மாதிரி bihar ல 107ஆம் நம்பர் வீடு, bihar உக்கே சம்மந்தம் இல்லாதவங்க, திகா சட்டமன்ற தொகுதிக்கே சம்மந்தம் இல்லாதவங்க, ஏன் அந்த வீட்டிலேயே சம்மந்தம் இல்லாதவங்க, முத அவங்களே சம்மந்தமானவங்களா அப்படி ஒருத்தவங்க இருக்காங்களான்னு கூட தெரியாது. தேர்தல் ஆணையம் நினைத்தால் உயிர் இருப்பவர்கள் இல்லாதவர்கள், மாநிலத்தில் இருப்பவர்கள் இல்லாதவர்கள், இந்தி தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோரும் bihar இல் ஓட்டு போடலாம். bihar இல் தேர்தல் ஆணையம் நடத்திய மேஜிக் எப்படி? நீங்க ஏதோ சாதியை ஒழிக்க பெரியார் கஷ்டப்பட்டாரு, அம்பேத்கர் கஷ்டப்பட்டாருங்கிறீங்க, தேர்தல் ஆணையம் ஒழிச்சிருச்சுங்க. ஒரு செகண்டு எல்லா ஜாதியும் சேர்த்து ஒரே வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு இவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்கு அப்படின்னு. இவங்கெல்லாம் யாரு, இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது.
107ஆம் நம்பர் வீடு. இந்த 107ஆம் நம்பர் வீட்டில் இப்படி 3 மதங்களும் 16 சாதிகளும் கலந்து இருக்கிறதே, இது குறித்து ஏதாவது விளக்கம் நீங்க கொடுக்க முடியுமா? இல்ல அந்த குடும்பம் பல எத்தனை ஆண்டு காலமா இப்படி சாதி மறுப்பு மத மறுப்பு பண்ணியிருப்பாங்க? அப்ப கடந்த தேர்தலே பண்ணியிருப்பாங்கல்ல. கடந்த தேர்தல் ரிசல்ட்ல இப்படி 107ஆம் நம்பர் வீட்டுல இப்படி மத கலப்பு சாதி கலப்பு செஞ்ச புரட்சிகர குடும்பம் இருக்குங்கிறத ஏன் சார் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணல? இப்ப நடந்த மக்களவை தேர்தலில் சொல்லியிருந்தா கூட bihar ஐ கொண்டாடி இருப்போமே. இங்க பலர் தமிழ்நாட்டுல தமிழ்நாடு தான் முற்போக்கான மாநிலம், bihar கவு பெல்ட்டு, இந்துத்துவா பெல்ட்டு, அங்க தமிழ்நாடு அளவுக்கு வளர்ச்சி இல்லைன்னு சார் நானே நம்பிக்கிட்டு இருந்தேன் சார். ஆனா இவ்வளவு பெரிய முற்போக்கான மாநிலம்னு நமக்கு தெரியவே இல்லையே. தேர்தல் ஆணையம் சார், தமிழ்நாடு கொஞ்சம் முற்போக்கான மாநிலம், இங்கேயும் இந்த 107ஆம் நம்பர் வீடு மாதிரி உங்க மேஜிக்கில் சேர்த்துறாதீங்க சார். நீங்க வட இந்தியர்கள்லாம் வாக்காளர் பட்டியல சேர்க்க போறாங்கன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 107ஆம் நம்பர் டெக்னிக்கை தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணி எத்தனை புது புது வாக்காளர்களை சேர்க்க போறீங்களோ அப்படின்னு பயமா இருக்கு. பயம் வருமா இல்லையா? என்ன சார் இவ்வளோ ஓப்பனா நடக்குது, 4 பேர் கண்டுபிடிச்சா சிரிப்பான்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே இந்த ஒரு படத்துல, இந்தியன் படத்துல அப்படியே என்னென்ன டாக்குமெண்ட் முக்கியமான ஃபைல் இருக்கா அப்படின்னு நடுப்பக்கத்தை பாப்பாப்ல, அதுல ரிஜெக்டட் அப்படின்னு பாப்பாப்ல. உடனே கவுண்டமணி 5 ஃபைலுக்கு டாக்குமெண்ட் இருக்கு, ஒரு ஃபைலுக்கு டாக்குமெண்ட் இல்லைன்னா சார் சார் சேர்த்துக்கோங்க சார் பாப்ல. நோ நோ நான் அதில் ஸ்ட்ரிக்டா இருப்பேன் அப்படின்னு பாப்ல. எனக்கு அந்த இந்தியன் காமெடி தான் ஞாபகம் வருது. இதுதான் நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கிறது லட்சணமா? இதுல rahul gandhi யை பார்த்து இந்தியராங்கிறீங்க, இவிஎம் மிஷினை கேட்க சொன்னா நீங்க எல்லாத்தையும் சந்தேகப்பட முடியுமாங்கிறீங்க. ஆனா நடக்கிறது ஃபுல்லா இப்படிதான் நடக்குது. எப்படி வாக்காளர்கிட்ட நீக்கிறாங்க சேர்க்கிறாங்கன்னே தெரியல. 107ஆம் நம்பர் வீடு, 107ஆம் நம்பர் வீடுன்னு சொல்லாதீங்க, 107ஆம் நம்பர் வீடு உலக அதிசயம் இல்லை இது, தேர்தல் அதிசயம், இந்திய தேர்தலில் இந்த மாதிரியான காமெடி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை நம்ம என்ன, இதை நீங்க கேட்டா தேச துரோகிங்கிற பட்டம் வந்துருமா? rahul gandhi மாதிரி எங்களையும் நீ இந்தியர் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? இப்ப அதுதான் நடக்குது. இப்ப இந்த தேர்தலில் நீங்க உங்களுடைய வாக்காளர் சேர்ப்பு பிரிப்பு நீக்கத்துல எத்தனை பேர் இந்தியன் இல்லாம நாடற்ற அகதிகளாக போறான்னு தெரியல. பாரதிய ஜனதா ஜெயிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்த எத்தனையோ கார்கில் வீரர்கள், ராணுவ வீரர்களையே நீங்க வந்து இந்த சிஐ ஆக்ட் அது இதுன்னு போட்டு நீங்க இந்திய குடிமகனே இல்லை அப்படின்னு அவன் அதிர்றான். எங்க அப்பன் தாத்தாலாம் ராணுவத்துல உயிர் விட்ட வேண்டாம், அதெல்லாம் இருக்கட்டும். பட்டு இப்போ உள்ள இந்திய சிட்டிசன் ஆக்ட் படி நீங்க இந்தியர் கிடையாது. அப்புறம் தேர்தல் ஆணையம் உங்களை இந்தியராகவே அங்கீகரிக்கல, நீங்க தமிழரான எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இனிமே நம்ம இந்தியரா தமிழரா பீகாரியா மலையாளியான்னு தேர்தல் ஆணையம் அந்தந்த மூடுக்கு செலக்ட் பண்ணாதான் உண்டு. ஏன்னா அவங்க சில பேரை செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கு போல. அதனால இங்க ஆல்ரெடி இருக்கிறவன் லக்கேஜை காலி பண்ணாதானே அங்க கொண்டு வந்து வைக்க முடியும். இதெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியல. இதை நம்ம ஒரு காமெடியா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அப்ப இப்படிதான் bihar எலெக்ஷன் நடத்த போறீங்க.
bihar எலெக்ஷன் இப்படிதான் நடக்க போகுது. 107ஆம் நம்பர் வீடு, இந்த டெக்னிக் தானா? ஒரு வீட்டில் 17 பேர் போட்டு அடைச்சிருக்கீங்க. போட்டு அடைச்சிட்டு தேர்தல் ஆணையத்தில் இவங்களாம் ஓட்டுரிமை உடையவர்கள் வருது. இவன் எந்த அடிப்படையில் ஓட்டுரிமை பெற்றவன் யாருக்கும் தெரியல. அப்போ உண்மையிலேயே அந்த பகுதியில் 16 பேர் ஓட்டுரிமை பெற்றவனுடைய நிலை என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ அவங்க இருக்காங்களா இல்லை பங்களாதேஷுக்கு அடிச்சு பற்றி விட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்போ இது என்ன சார் நடக்குது? இவ்வளோ ஓப்பனாவா சார் தேர்தல் ஆணையம் வந்து மோசமாக நடந்துக்கும் சார்? ஒரு ஜனநாயக நாடா, பாசிச நாடா, இது ரொம்ப வெளிப்படையாக சர்வாதிகாரம் நடக்கிற நாடானே தெரியலையே. இது எப்படி எலெக்ஷனுங்கிறதே ஜனநாயகத்தை காப்பாற்ற, ஆனால் தேர்தல் ஆணையமே ஜனநாயகத்துக்கு விரோதமாக இப்படி செயல்படுதுன்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ இது ரொம்ப ஆபத்தாக இருக்கிறது. நம்ம நீதிமன்றங்களை நம்புகிறோம், தேர்தல் ஆணையத்தை நம்புகிறோம் நேர்மையாக இருக்குன்னு, RTI போன்ற அமைப்புகளை நம்புகிறோம். ஆனால் நமக்கு இங்கே வர செய்திகள்லாம் சமூக வலைதளங்களை கேலியாகவும் மீம்ஸாகவும் வந்துகிட்டு இருக்குன்னா நம்ம எப்படி இனிமேல் தேர்தல்களை எதிர்கொள்ள போகிறோம்? அது வட இந்தியாவில் இனி எப்படி நடத்த போகிறாங்க எல்லாம் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலை வர்றதுக்கு ரொம்ப தூரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுவும் பயமாக தான் எனக்கு இருக்குது. பாருங்க, நம்ம எல்லாரும் இது மாதிரியான செய்திகளை இந்த வீடியோவை 4 பேருக்கு பரப்புறதன் மூலமாக அந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லுங்கள். என்னமோ பெரிய ஆபத்து வரப்போகுதுங்கிற எனக்கு பயமாக இருக்குது. ஒரு ஊடகவியலாளனா மட்டும் இல்லாமல் இந்த நாட்டின் குடிமகனாக எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது, ஏதோ சூழ்ச்சி நடக்குதோன்னு. கண்டிப்பாக இது ஏதோ rahul gandhi பேசுகிறாரு, கம்யூனிஸ்டுகள் பேசுகிறாங்க, காங்கிரஸ் பேசுது, எதிர்கட்சி திமுக இவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. நம்ம எல்லாரையும் தாக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்கள் சராசரி இந்த நாட்டில் குடிமகனாக கண்ணியத்துடன் வாழணும்னு நினைச்சீங்கனாலே இந்த மாதிரியான கேலி கூத்துக்களை, குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியான உரையாடல், கேள்வி எழுப்பல் ஜனநாயகத்தின் அடிமானம். அந்த அடிமானம், அந்த பேஸ்மெண்ட் காப்பாற்றப்படனா தொடர்ந்து கேள்வி எழுப்பி கொண்டே இருங்க. இந்த விஷயத்த எல்லாருக்கும் பரப்புங்க, இந்த வீடியோவை பல பேருக்கு பரப்புங்க அப்படிங்கிற கேள்வியை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.